Hi, welcome to Devika Elangovan channel. எப்போவுமே நம்ம சேனலில் வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அப்படி தான் வந்து வீடியோ வந்து போடுவேன். பட் இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப டென்ஷனில் வந்து இருக்கேன். அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஸ்ருதனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. இப்போதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு நான் உடனே வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். ஆக்சுவலாக காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியிலேருந்து சரத் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து எதுவும் வாங்காதீங்க, இவங்க வந்து வேல் ரொம்ப ஜாஸ்தியா ப்ரைஸ்ல சேல் பண்றாங்க, பூ ரொம்ப ஜாஸ்தியான ப்ரைஸ்ல சேல் பண்றாங்க, சாரி வந்து ஜாஸ்தியான ப்ரைஸ்ல சேல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு கண்டினியூஸா எல்லா வீடியோஸ்லயுமே வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன ஒரே விஷயம் புரியல அப்படின்னா, நாங்களா பிசினஸே பண்ணவே கூடாதா? எடுத்த உடனே யாரும் அப்படி அப்படியெல்லாம் யாருமே வந்து பெரிய ஆளாலாம் வந்து ஆகிறது வந்து கிடையாது. இது ஒரு கமெண்ட் தான், தட்டி விட்டுட்டு எனக்கு பிளாக் பண்ணிட்டு போறதுக்கு ரொம்ப நேரம் வந்து ஆகாது. இருந்தாலுமே எனக்கு இது ரொம்ப மென்டல் ப்ரெஷரா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எனக்கு எல்லாமே வந்து நல்ல கமெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து எப்பவுமே வந்து வரும். உங்களுக்கு உங்களால ஒரு விஷயம் பண்ண முடியல அப்படின்னா, அடுத்தவங்க ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா அப்பதான் வந்து பொறாம வந்து வரும். நீங்க என்கிட்ட எப்போ வந்து வேல் வாங்குனீங்கன்னு தெரியல, எப்போ ரேட் கேட்டீங்கன்னு தெரியல, எப்போ வந்து சாரியோட ரேட் கேட்டீங்கன்னு தெரியல. என்கிட்ட தேவேஷ் பொட்டிக்ல ஆர்டர் பண்றவங்களுக்கு வந்து தெரியும். எனக்கு என்ன ரொம்ப கோவமா இருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு ஒன் வீக் முன்னாடி கால் பண்ணிட்டு உங்ககிட்ட நான் சாரி வந்து ஆர்டர் வந்து பண்ணியிருந்தேன், நீங்க வந்து எப்போ வந்து வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன், எப்பவுமே நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா சாரி வந்து ஆஹ் இன்னைக்கு நீங்க ஆர்டர் பண்றீங்கன்னா நான் நெக்ஸ்ட் டேவே வந்து கொரியர் அனுப்பிடுவேன். அனுப்பிட்டு அதோட ட்ராக்கிங் ஐடி வந்து எல்லாருக்குமே வந்து மென்ஷன் பண்ணி அனுப்புவேன். நான் கேட்டிருந்தேன் உங்களோட ட்ராக்கிங் ஐடி அனுப்புங்க அப்படின்னு சொன்னோடனே கால் வந்து கட் ஆயிடுச்சு. திரும்ப நான் அந்த நம்பருக்கு ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ்க்கு மேல கால் பண்ணியிருப்பேன், ஃபோன் வந்து எடுக்கவே இல்லை. அப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே இது வேற யாரோ வேணுமே பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரியுது, ஓகே நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு நான் போறேன் அப்படின்றது வந்து என்னால ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா யாராவது ஒருத்தங்க வளர்றாங்க அப்படின்னா தான் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாம் வந்து வரும். எனக்கு அந்த விஷயத்துல ரொம்பவே வந்து ஹாப்பியா தான் வந்து இருக்கு. இருந்தாலுமே வந்து இது ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஏன்னா என் குடும்பத்துல யாருமே வந்து பிசினஸ் வந்து பண்ணது கிடையாது, நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பண்றேன். நான் சொன்னாலும் சொல்லலனாலும் இதுல நான் சக்சஸ் ஆயிருக்கேனான்னு கேட்டா கண்டிப்பா நான் சக்சஸ் ஆயிருக்கேன் அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு விஷயமுமே இதுல வந்து பார்த்து பார்த்து தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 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 சாரி எடுக்கணும்னா கூட அந்த சாரி வந்து குவாலிட்டி நல்லா இருக்கா, எனக்கு இதுல பெரிய ப்ராஃபிட் இருக்கா இல்லையா அப்படின்றத தாண்டி நான் வந்து பாத்தீங்கன்னா இதுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அடுத்த லெவலுக்கு நான் போகணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு வந்திருக்கேன். நான் ஷூட்டிங் போனேன்னா எனக்கு ஒரு நாள் சம்பளம் எட்டாயிரம் ரூபாய். ஆனா நான் இந்த பொட்டிக்ல நான் மாசம் ஃபுல்லா வேலை செஞ்சா கூட எனக்கு ரொம்ப லிமிட்டடான ஒரு அமௌண்ட் தான் வந்து கிடைக்கும். நான் இதுக்கு எவ்வளவு வேலை பாக்குறேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க வந்து என் பேரை கெடுக்கணும்னோ இல்லைன்னா வந்து என்கிட்ட நீ வாங்காதன்னு சொன்னாலோ வாங்காம யாரும் இருக்க போறது வந்து கிடையாது. ஏன்னா என்கிட்ட தேவேஷ் பொட்டிக்ல அவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து இருக்காங்க, எத்தனை பேர் வேல் வாங்கியிருக்காங்க, எவ்வளவு பேர் சாரி வாங்கியிருக்காங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே வந்து தெரியும். எனக்கு காலையில இருந்து தம்பிக்கு வேற உடம்பு சரியில்லை. எனக்கு இந்த மெசேஜ் பார்த்து ஒன்னு ஒன்னு ஒரு இதுல போயிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்து சரி டெலிட் பண்ணி விட்டுடலாம்னு சொல்லிட்டு நான் பிளாக் வந்து பண்ணிட்டேன். திரும்ப போய் பாக்குறேன், அடுத்த வீடியோலயும் இதே மாதிரி கமெண்ட், அதுக்கு அடுத்த வீடியோலயும் இதே மாதிரி கமெண்ட். இதுல உங்களுக்கு என்னதான் கிடைக்குது? ஒரே விஷயம் தான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. முன்னாடி எல்லாம் நம்ம யார் யாருக்காவது கெடுதல் செய்யணும்னு நினைச்சோம் அப்படின்னா ஆஹ் ரொம்ப நாள் ஆகும் அது அவங்களுக்கு திரும்ப நடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்பெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்க என்ன பண்ணணும், நீங்க யாரை கெடுக்கணும்னு நீங்க மனசார நினைக்கிறீங்களோ, நீங்க நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள உங்க வீட்டுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா வந்து நடக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம வந்து இப்படி கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா யாருனாலும் நீங்க நம்பர் கொடுங்க, நம்ம பேசிக்கலாம். எனக்கு ரொம்ப கஷ்டமா வந்து இருந்துச்சு. ஏன்னா என்கிட்ட இது எப்படி இருக்குன்னா வாலண்டரியா வந்து நம்மள வந்து இவ அடுத்த விஷயம் ஒண்ணு பண்றா. நான் இப்பதான் வந்து ஆர்டிபிஷியல் ஃபிளவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நீங்க வந்து வீடியோல பார்க்கும்போது வந்து ஓகே இவங்க வந்து அடுத்தடுத்த விஷயம் பண்றாங்க அப்படின்றது மட்டும்தான் அவங்க பாக்குற எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனா இதுக்கு பின்னாடி எவ்வளவு கஷ்டம் இருக்குன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் என்னோட பிசினஸ் பண்றதுக்கு நான் ஒரு ஆள் மட்டும் ஸ்ட்ரகிள் ஆகுறது கிடையாது. என் குடும்பமே இதுக்காக கஷ்டப்படுது. என் ஹஸ்பண்ட்ல இருந்து என் பசங்கள்ல இருந்து எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. காலையில இருந்து நான் என்னோட பிசினஸ்க்காக வெளியில அலைஞ்சிட்டு இருக்கேன். என் குழந்தைய கொண்டு போய் எங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு காலையில இருந்து வாமிட்டு லூஸ் மோஷன் போயிட்டே இருக்கு அவனுக்கு கண்டினியூஸா. அவன் கூட இருந்து என்னால பாத்துக்க கூட முடியவே இல்லை. அவ்வளவு கஷ்டத்துல நான் வந்து ஓடிட்டே இருக்கேன். எனக்கு வந்து இது என்ன சொல்றதுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப கோவமா தான் வந்திருக்கு. எனக்கு அட்லீஸ்ட் இதை வீடியோவா ஷேர் பண் பண்ணிட்டாவது நான் கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுவேன் அப்படின்றதுக்காக தான் நான் இதை வந்து ஷேர் பண்றேன். நாங்களா பிசினஸ் பண்ணவே கூடாதா? இன்னொரு அடுத்த கேள்வி என்னன்னா, இவங்க கிட்ட யூடியூப் இருக்கு, அதனால இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் வந்து பண்றாங்க. யூடியூப் ஒண்ணும் ஒரே நாள்ல வந்து நாங்க யூடியூப் வந்து வந்தது கிடையாது. இது வந்து என்னோட அஞ்சு வருஷத்துக்கான உழைப்பு. ஒரு வீடியோ போட்டேன்னா ஒரு மூணு வியூஸ் நாலு வியூஸ் போக போகுமான்னு நான் செக் பண்ணிட்டே இருப்பேன் என்னோட போன்ல. அஞ்சு வருஷமா நான் கஷ்டப்பட்டு இப்போ ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். என்னை விட ஒன் மில்லியன் எல்லாமே வந்து இருக்காங்க. பட் நான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்னோட லைஃப்ல அடுத்தடுத்த விஷயம் பண்ணணும்னு சொல்லி நான் பண்ணிட்டு வரேன். நீங்க வந்து என்ன என்ன என்னோட லைஃபை கெடுக்கணும், என்னோட பிசினஸை கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சத்தியமா அது முடியவே முடியாது உங்களால. ஏன்னா கடவுள் என் கூட இருக்காரு, நான் அதை முழுசா வந்து நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கான பலன் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆஹ் இந்த சரத்ன்ற ஐடியில இருந்து வீடியோ போட்ட உங்களுக்காக இந்த வீடியோ வந்து கிடையாது. என்னை யாரெல்லாம் வந்து ஓ இவ இன்னொரு விஷயம் பண்றா அப்படின்னு சொல்லி பின்னாடி இருந்து எனக்கு கெடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. இந்த அவருக்கு ஃபர்ஸ்ட் சரத் ஐடியில இருந்து மெசேஜ் பண்ணவங்களுக்கு thanks தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு அதனாலதான் எனக்கு இந்த வீடியோ போடணும் அப்படின்னே வந்து தோணுச்சு. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுக்கு ஏதாவது பேசணும் அப்படின்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு கால் பண்ணி தைரியமா வந்து பேசுங்க. என்கிட்ட ரேட் ஜாஸ்தியா இருந்துச்சு அப்படின்னா என்கிட்ட ரெகுலர் கஸ்டமர்ஸ் வந்து இருக்க மாட்டாங்க. சப்போஸ் நம்மளோட சப் என்கிட்ட கஸ்டமர்ஸ் யாராவது தேவேஷ் பொட்டிக்ல சாரியோ வேலோ ஆர்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க கமெண்ட்ல வந்து கண்டிப்பா வந்து சொல்லுவாங்க என்னோட குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியும். நிறைய பேர் கேக்குறது ஏன் உங்ககிட்ட மட்டும் இவ்வளோ, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல என்கிட்ட கேக்குறது இந்த வேல் வந்து எல்லா இடத்துலயும் தான் கிடைக்கும், ஆனா ஏன் உங்ககிட்ட இவ்வளவு பேர் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி. என்கிட்ட குவாலிட்டி நல்லா இருக்கு, தேவேஷ் பொட்டிக்லயா இருக்கட்டும், நான் பண்ற ஒரு ஒரு விஷயத்துலயும் எனக்கு லாபம் ஜாஸ்தியா இருக்கிறத தாண்டி குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படின்றதுல நான் ரொம்ப கான்சியஸா வந்து இருப்பேன். இதுக்காக நான் நிறைய வந்து மெனக்கிடுறேன், அது எனக்கு மட்டும்தான் வந்து தெரியும். அதனால வந்து சும்மா ஏனோ தானோன்னு போற வழியில கமெண்ட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிலாம் வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. இது எனக்கு பெருசா என்னை எந்த விதத்துலயும் வந்து அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. நான் இன்னும் இன்னும் மேல போயிட்டே தான் இருப்பேன். நீங்க இப்படி கமெண்ட் பண்ணிட்டு இப்படி இப்படியே உட்கார்ந்துட்டு மட்டும்தான் இருப்பீங்க. அதை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ போஸ்ட் வந்து பண்ண பண்றேன். இன்னொரு விஷயம், அவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் கொடுக்குறீங்க. உங்க சப்போர்ட் எல்லாம் தாண்டி எனக்கு இந்த பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் என்ன பெருசா எந்த எந்த விதத்துலயுமே என்ன அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் நான் ஏதோ ஒரு விஷயம் பண் பண்ணிட்டு இருக்கேன், நாலு பேருக்கு வந்து தெரியுது. இன்னைக்கு கூட ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், ஒரு பிரதர் பார்த்துட்டு கேக்குறாரு, ஆஹ் சிஸ்டர் நான் உங்களோட வீடியோஸ் இன்ஸ்டால நான் ரெகுலரா வந்து ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, பட் உங்களோட யூடியூப் சேனல் வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணல, பட் இன்ஸ்டால உங்களை டெய்லி ஃபாலோ பண்றேன், ரொம்ப நல்லா பண்றீங்க, ஆஹ் உங்களோட பிசினஸ் எல்லாத்தையும் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி அவ்வளோ பேர் அவ்வளோ லவ்வா வந்து அவ்வளோ அன்பா வந்து பேசுறீங்க, அவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க. இந்த மாதிரி சப்போர்ட் எல்லாம் இருக்கிறதுனாலதான் என்னால இன்னும் அடுத்த லெவல் போகணும்னு நினைக்கிறேன். பட் இது வந்து எனக்கு என்ன சொல்றது, இது இது சொல்றதுனால இது கமெண்ட் பண்றதுனால என்கிட்ட வந்து யாரும் வாங்காம போயிடுவாங்க அப்படின்றதுக்காகலாம் கூட இந்த வீடியோ வந்து கிடையாது. இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்றதுதான் என்னோட கேள்வியாவே இருந்துச்சு. எனக்கு நான் பெருசா இப்படி கோவப்பட்டு பேசிலாம் நீங்க பாத்துருக்க மாட்டீங்க மேக்சிமம். எனக்கு அவ்வளோ வந்து இன்னும் என்னால அந்த இதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. எனக்கு அப்படி என்னன்னா, எனக்கு நேர்ல மட்டும் பார்த்தோன்னா நான் அரைஞ்சிருவேன், அந்த அளவுக்கு நான் கோவத்துல வந்து இருக்கேன். உங்களுக்கு என்ன தெரியும், என்கிட்ட நீங்க ஏதாவது ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்களா? எப்படி அடுத்தவங்களை பத்தி ஈஸியா உங்களால ஒரு ஒரு கமெண்ட்ல வந்து போட்டுட்டு போக முடியுது? ஆஹ் உங்க வீட்டுல அக்கா தங்கச்சியோ இல்ல உங்க வீட்டுல வேற யாரோ கிடையாது, உங்களால ஒரு விஷயத்த பண்ண முடியல, அதை வேற ஒருத்தி பண்றான்றதுனால உங்களால தாங்கிக்க முடியல, அவ்வளவுதான். நீங்க கடைசி வரைக்கும் இப்படியே நின்னுட்டு அடுத்தவங்களுக்கு கமெண்ட் மட்டும் தான் போட்டுட்டு இருக்க முடியும். ரொம்ப ஹாப்பி. நான் இன்னும் மேல மேல போயிட்டே தான் இருப்பேன். நீங்க திரும்ப திரும்ப இதுல வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருங்க, எனக்கு எந்த பிரச்சனையுமே வந்து கிடையாது. என் கூட கடவுள் இருக்காரு. நான் தப்பு பண்ணேன் அப்படின்னா அதுக்கான தண்டனை கண்டிப்பா எனக்கு கிடைக்கும். நீங்க எனக்கு எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான தண்டனையும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். என் ஹஸ்பண்ட் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லிட்டே இருப்பாரு, நீ யாரையும் எதுவும் வாயில இருந்து சொல்லிடாத, ஏன்னா அது வந்து நடந்துருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நான் மேக்சிமம் யாருக்குமே வந்து அப்படி எதுவுமே அவ்வளவு ஈஸியா வந்து நான் சொல்லிடக்கூடாதுன்னு நான் ரொம்ப கண்ட்ரோலா இருப்பேன். இப்ப கூட நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் என்னால முடியவே இல்லை. இப்படி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி பாக்குறீங்கல்ல, அதுக்கான பலன் கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்கும். எனக்கு என்ன சொல்றதுன்னே எனக்கு வந்து தெரியல. யாருக்காவது எனக்கு எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என் நம்பர் இருக்கு, தைரியம் இருந்ததுன்னா என் நம்பரை வந்து என்னோட வாட்ஸ்அப்லயோ என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, நம்ம பேசிக்கலாம். இப்படி வந்து கமெண்ட் பண்ணி எல்லாம் என்ன நீங்க எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என் குடும்பத்துல யாருமே பிசினஸ் வந்து பண்ணதே கிடையாது. நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன். நான் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கேன் இந்த விஷயம் இல்ல. இப்போ நான் வெறும் மூணு ப்ராடக்ட் தானே பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க வேணா பாருங்க, இந்த இயர்க்குள்ள என்னால எவ்வளவு ப்ராடக்ட் வந்து என்னால கொண்டு வர முடியுமோ, எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ, எவ்வளவு குவாலிட்டியா பண்ண முடியுமோ கண்டிப்பா நான் வந்து பண்ணுவேன். இந்த மாதிரி நீங்க போடுற கமெண்ட்னாலதான் அடுத்தடுத்த விஷயம் எனக்கு ஓகே நீங்க இதானே பண்ணுவீங்க, நான் உங்களோட மேல பண்ணுவேன்னு சொல்லி என்னால அடுத்த விஷயம் பண்றதுக்கு எனக்கு யோசிக்க வந்து வைக்குது. Thank you Sarath, ரொம்ப ஹாப்பி நீங்க கமெண்ட் பண்ணதுல. எனக்காக இவ்வளவு தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கமெண்ட் வந்து பண்ணிருக்கீங்க. பட் நீங்க பொண்ணா பையனா ஆம்பளையா எல்லாம் எனக்கு வந்து தெரியல.
பரவாயில்ல, அடுத்தவங்களை கெடுக்கணும்னு ஃபுல்லாவே பாருங்களேன், எல்லாத்துலயும் நான் போய் பாக்குறேன். இன்னைக்கு வந்து இன்னைக்கு அஞ்சு வீடியோ நாலு வீடியோ போட்டிருக்கேன். அதுல மூணு இதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா அதே கமெண்ட் திரும்ப திரும்ப திரும்ப, எல்லாமே ரேட் ரொம்ப ஜாஸ்தி, எல்லாமே ரேட் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு. வாங்குறவங்களுக்கு தெரியும் ரேட் ஜாஸ்தியான்னு. உங்களை மாதிரி சும்மா வந்து கமெண்ட் பண்றவங்களுக்குலாம் வந்து தெரியாது. அதனால உங்க வேலை என்னமோ நீங்க தயவு செஞ்சு அதை போய் பாருங்க. நான் என் வேலையை நான் போய் பாக்குறேன். ஆஹ் எப்பவுமே நம்மளோட சேனல்ல இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வரவே கூடாது அப்படின்னு நான் வரும்லாம் நான் நினைச்சு கூட பார்த்ததே கிடையாது. பட் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலா இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எரிச்சலா தான் வந்து இருந்துச்சு. எனக்கு என்ன தோணுச்சு, ஏன் நான்லாம் பிசினஸே பண்ணக்கூடாதா, நான்லாம் முன்னேறவே கூடாதா அப்படின்னு ஒரு சைடு தோணுச்சு. இன்னொரு சைடு வந்து என்ன தோணுச்சுன்னா, ஓ அப்ப பரவாயில்ல நம்ம அடுத்த லெவலுக்கு போறோம் போல, அதனாலதான் இவங்க எல்லாம் அப்படி வந்து பண்றாங்க அப்படின்னுமே வந்து தோணுச்சு. என் கூட கடவுள் இருக்காரு, நம்மளோட நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் வந்து இருக்காங்க. இவங்களோட சப்போர்ட்டோட நான் அடுத்தடுத்த விஷயம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். நீங்க இப்படியே கமெண்ட் பண்ணிட்டு இப்படியே இருங்க. என-, எனக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புறேன். Thank you so much.